அனைவருக்கும் வணக்கம் கன்னிராசிக்காரர்களுக்கு ஆசியன் அதிபதியும் ராஜயோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் மிக வலுவாக சூரியனுடன் இணைந்து சனியுடன் இணைந்து விபரீத புத ஆதித்ய யோகத்தை பல மடங்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க ஆறாம் இடமான ரூணரோக சத்ருஸ்தானத்தில் அதே சமயம் இந்த தருணத்தில் உச்ச சுக்கரமங்கல யோகமும் நிறைந்து கிடைக்கிறது எனவே இந்த வாரம் எப்பேற்பட்ட மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு வாரமாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் 我呢？啊欸 பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது விபரீத புத ஆதித்ய யோகமும் உச்ச சுக்கர மங்கள யோகமும் விரைந்திருக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது எனவே இந்த வாரத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்களில் நிச்சயமாக மிக பெரிய அளவுல மாற்றம் ஏற்படுகிறது ஏனென்றால் விபரீத புத ஆதித்ய யோகம் கொடுக்கக்கூடிய வகையில் சனியுடன் சூரியன் மற்றும் புதன் இணைந்து சஞ்சரிக்கின்றனர் இதன் காரணமாக புத ஆதித்ய யோகமானது பல மடங்கு வீரியமாகவும் மிக பெரிய அளவில் மாற்றத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது ஏனென்றால் கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் சனி அவருடன் இணைந்து சூரியன் புதன் ஆகிய கிரகநிலைகள் இந்த வாரம் முழுவதுமே மிக சிறப்பாக சஞ்சரிக்கப் போகின்றன அப்படி சஞ்சரிப்பதால் புத ஆதித்ய யோகம் விபரீத புத ஆதித்ய யோகமாக நிறைந்து கிடைக்கிறதுங்க ஏனென்றால் நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக இருக்கக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கிறார் அவருடன் சூரியனும் புதனும் இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் நிச்சயமாக உத்தியோக ரீதியாக பல்வேறு விதமான சிரமங்கள் தடைகள் விலகும் உங்களுடைய வாழ்வில் முன்னேற்ற பாதையில் செல்லக்கூடிய பல தடைகள் நிறைந்திருந்தாலும் அவற்றை எப்படி கடந்து செல்வது என்ற வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறதுங்க தொழில்துறை வியாபாரத்துறை மிக சிறந்த ஆறுதலையும் முன்னேற்றமும் அடையும் அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் முதன்மையாக நான் இருப்பேன் அல்லது முதன்மை வர்களுடன் இருப்பேன் என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார்கள் உதாரணமாக நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வீடியோ பதிவில் சில கோழிகள் நடந்து செல்கின்றன கண்ணுக்கு தெரியக்கூடிய பாதை வழியாக பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்றன ஆனால் திடீரென ஒரு குறிப்பிட்ட தூரத்திற்கு நீரால் அந்த பாதையானது மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறது இதை பார்த்தவுடன் அந்த கோழி கூட்டத்தில் முன்னே செல்கின்ற அந்த கோழியானது சற்று தயங்குகிறது ஆனால் இந்த தயக்கத்தை நீக்கக்கூடிய வகையில் மூன்றாவதாக உள்ள கோழி இந்த தண்ணீருக்குள் இறங்கி சிறிது தூரம் நடந்து செல்கிறது ஆனால் அதற்கு மேல் இந்த பிரச்சனையை கடந்து விடலாம் என்று அதை தாண்டி பறந்து சென்றும் இருக்கக்கூடிய பகுதியை நோக்கி நடந்து செல்கிறதுங்க இதை பார்த்த மற்ற கோழிகளும் அதை பின்பற்றி இருக்கக்கூடிய இடத்திலிருந்தே பறந்தும் பின்னோக்கி சென்று அங்கிருந்து தூரமாக பறந்தும் செல்கின்றன இந்த முடிவை எடுத்ததற்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுவது இந்த கோழிகளை வழிநடத்திய கோழி சற்று தயக்கம் ஏற்பட்டாலும் அதனுடன் சென்ற மற்றொரு கோழி அதுகளிடம் இருந்த தயக்கத்தை விளக்கியதால் அனைத்து கோழிகளும் இளமுள்ள பகுதியை நோக்கி நடந்து சென்று தன்னுடைய பாதையில் ஏற்பட்ட தடைகளை தாண்டி வந்தன தயங்கி தயங்கி இருந்த கடைசி கோழியும் இவ்வளவு கோழிகள் கடந்துவிட்டதை பார்த்து தன்னால் முடியும் என்று அதுவும் அந்த சிரமத்தை தான் இது இதுபோன்றுதான் மனிதர்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான சிரமங்களுக்கு ஆட்கொள்வதற்கான வாய்ப்பு திடீரென ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட அவற்றை கடந்து செல்வதற்கு நமது கூட இருப்பவர்கள் நம்மளை வழிநடத்த வேண்டும் அல்லது நாம் அந்த வழிநடத்துபவர்களாக இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்து செயல்பட்டாலே நிச்சயமாக நல்ல பலன் நிறைந்து கிடைக்குங்க அதிலும் குறிப்பாக இந்து தருணத்தில் விபரீத புத ஆதித்ய யோகம் நிறைந்திருக்கும் போது உச்ச சுக்கிரமங்கல யோகமும் கிடைக்கும் து ஏனென்றால் சுக்கரன் இந்த தருணத்தில் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து மகர ராசியில் வீற்றிருக்கிறாரங்க சனியின் மற்றொரு ஆட்சி வீடான மகர ராசியில் செவ்வாய் மற்றும் சுக்கரன் இணைந்து மிகவும் அபரிவிதமாக உச்ச சுக்கர மங்கள யோகம் நிறைந்து கொடுப்பதால் இந்த தருணத்தில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் இனிமையாக நடைபெறும் எந்தவிதமான தடையும் தாமதமும் அலைச்சலும் சிரமமும் இல்லாமல் நீங்கள் திட்டமிட்டதை விட மிக விரைவாகவும் துல்லியமாகவும் நடத்தி முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன அது மட்டுமல்லாது சந்திரன் இந்த வாரத்தின் துவக்கத்தில் இருபத்தி மூன்றாம் தேதி என்று ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த சஞ்சரிக்கிறாரு கடகராசியிலும் தேதி வரை சிம்ம ராசியிலும் அதற்கு பிறகு கன்னி மற்றும் குலாம் ஆகிய ராசிகள்ல சஞ்சரிக்கப் போகிறாருங்க சந்திரனின் அமைப்பு இந்த வாரம் முழுவதும் நிறைந்த நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாகவும் திட்டமிடக்கூடிய காரியங்கள்ல இருக்கக்கூடிய சூழ்நிலையை விரட்டி விரைவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது இது மட்டுமல்லாது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குருவும் தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் மிக வலுவாக சஞ்சரிக்கிறார் அவரி நன்மைகளை அதிவிரைவாக செய்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அதே போன்று நிழல் கிரகங்கள் சாயா கிரகங்கள் என்ற சொல்லக்கூடிய ராகு கேதுவும் தனது சமகிரகமான குருவின் ஆட்சி வீடான மீனராசியில் ராகுவும் புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் கேதுவும் சஞ்சரிப்பது வாழ்வில் ஏற்படக்கூடிய பல தடைகளை விலக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகின்றன இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் விபரீத என்று சொல்லக்கூடிய வகையில் தனி சூரியன் இணைவானது நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் இரண்டு கிரகநிலைகளும் சஞ்சரிப்பது அமோகமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் ஆசிய அதிபதியான புதனுடன் நட்பு கிரகத்துடன் இணைந்து கொண்டாடக்கூடிய இந்த தருணம் என்பது நிச்சயமாக யோகம் நிச்சயமாக மிக பெரிய நன்மை நிறைந்தவையாக மாறுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும் ஆரோக்கிய தொல்லைகள் விலகும் தொழில்துறை அபிவிருத்தி காணக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுதுங்க பல்வேறு வகையான புதிய முயற்சிகள் புதிய திட்டங்கள் அனைத்தும் மிகப்பெரிய லாபத்தை தரக்கூடிய வகையில் தொழில்துறை துறை வியாபாரத்துறையில் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு உத்தியோக ரீதியாகவும் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்குங்க அதே சமயம் குடும்ப ரீதியாக குரு அஷ்டமத்தில் இருந்தாலும் கூட ஐந்து சதவீதத்திற்கு மேல் கடந்து விட்டதால் இனி குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் அனைத்தும் மிக விரைவில் விலகி மகிழ்ச்சி ரெட்டிப்பாக கூடிய ஒரு தருணமாக மாறும் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளில் தடைகள் நிச்சயமாக விலகுகிறது ஏனென்றால் பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தில் உச்சம் பெற்ற அரங்க செவ்வாய் அவருடன் இணைந்து சுக்கரனும் சஞ்சரிப்பது நிச்சயமாக உச்ச சுக்கர மங்கள யோகத்தை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது எனவே கலைத்துறை தொழில்முறை ரீதியான பணிகளில் வருமானமும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது அரசியல் சார்ந்த பணிகளில் நிச்சயமாக மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும் நீங்கள் திட்டமிட்டபடியே தேர்தல் பணிகள் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகி முன்னேற்றமும் வாழ்வில் சுவிச்சமும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன செவ்வாய் மற்றும் ஆகிய கிரக அமைப்பு மேலும் இந்த தருணத்தில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது சற்று சாதகமற்ற இருந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை ஜென்ம ராசியில் செஞ்சரிக்கக்கூடிய கேதுவால் சில எதிர்மறையான சிந்தனையும் கற்பனையான பயங்களும் ஏற்படலாம் ஆனால் மிகப்பெரிய அளவில் எந்தவிதமான சிரமமும் ஏற்படாது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க அது மட்டுமல்லாது ஆகிய ஏழில் வீற்றிருக்கக்கூடிய ராகு எதிர்பார்ப்புகளை நிச்சயமாக பூர்த்தி செய்வார் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கனிராசி வருகின்ற மாசிமகம் அன்று மாசிமக குலத்தில் புண்ணிய நீராடங்கள் அப்படி செய்வதால் பல பாவங்கள் தீமைகள் தோஷங்கள் உங்களை விட்டு நீங்கும் புண்ணியங்கள் அதிகரிக்கும் வாழ்க்கை சுவிச்சமாக மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை கன்னிராசிக்காரர்களுக்கு